ஹாய், ஹலோ, வணக்கம். F R S R family சேனல்லேருந்து நான் உங்கள் ராபியா. இன்றைக்கி எதை பற்றி பேச போகிறோம்னா, ஹைதராபாத்தில் ஒரு கணவர் ஒரு மனைவியை வெட்டி கொலை செஞ்சு வெட்டி துண்டு துண்டாக வெட்டி குக்கரில் போட்டு வேக வச்சு அதை வந்து ஆற்றுல கரைச்சி விட்ட கதை ஒன்று நடந்திருக்கு. இது என்ன சம்பவம்னு நான் வீடியோக்குள்ளே போகும்போது சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்ன உங்களோட அன்பை ஆதரவை எனக்கு கொடுங்க தயவு செஞ்சு, ப்ளீஸ். இப்போது டாபிக்குள்ளே போகலாங்களா? ஹைதராபாத்தில் ஒரு க நார்மலாக ஒரு குடும்பம், ஒரு கணவன் மனைவி, ரெண்டு குழந்தைகள், சின்ன சின்ன குழந்தைகள் இருக்கிறாங்க. அந்த குழந்தைகள் என்ன இப்போ எப்படி இருக்காங்கன்னு தெரில. ஆனால் வந்து அந்த கணவன் மனைவிக்கு வந்து அடிக்கடி சண் சண்டை வருமாமா. சண்டை வரும்போது எல்லாம் பேசிக்குவாங்களாமா, அடிச்சுக்குவாங்களாமா, இந்த மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. இது எப்போது கரெக்டாக பதி ஜனவரி பதிமூணாந்தேதி அந்த நிகழ் இந்த நிகழ்வு நடக்குது. அந்த பதிமூணாந்தேதிலேருந்து ரெண்டு நாள் கழித்து அந்த பொண்ணோட மாதவி, அந்த பொண்ணு பேர் மாதவி, மாதவியோட அம்மா வந்து என் பொண்ணு எங்கேன்னு கேட்கும்போது உங்கள் வீட்டுக்கு தான் என் கூட சண்டை போட்டு வந்தா சொல்லி, குருமூர்த்தி அவர் பேர், அந்த கொலை செஞ்சு குக்கரில் எரிச்சான் பாரு, அவன் பேர் குருமூர்த்தி. என் கூட சண்டை போட்டு உங்கள் வீட்டுக்கு வரேன்னு தான் வந்தா, அங்கே வரலையா, ஐயோ எங்கே போனா என் மனைவி, ஐயோ எங்கே போனான் அப்படின்னு அவங்க அம்மா கூட சேர்ந்து இவனும் ஆக்டிங் போட்டிருக்கான். ஆக்டிங் ஆக்டிங்கை போட்டு என்ன பண்ணியிருக்கான், பக்கத்தில் இருக்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி என் மனைவி கூட நான் சண்டை போட்டது உண்மைதான், அவள் வந்து கோவிச்சிட்டு வீட்டை விட்டு வெளியே போயிட்டா, அதுக்கப்புறம் இப்போ ரெண்டு நாள் ஆச்சு அவளை காணோம், அவங்க அம்மா வந்து இப்போ என்கிட்ட கேட்குறாங்க, இந்த கம்ப்ளைண்ட்டை நீங்கள் எடுத்துக்கிட்டு எனக்கு சரியான விசாரணை நடத்தி எனக்கு பதில் கொடுங்கன்னு சொல்லி இவனும் சேர்ந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கான். கம்ப்ளைண்ட் பண்ணதில் போலீஸ் தீவிரமாக இறங்கியிருக்காங்க. ஹைதராபாத் போலீஸு தீவிரமாக இறங்கி அந்த பொண்ணோட இது மற்றபடி எந்த அடையாளமும் தெரியல. அதனால் செல்ஃபோன் சிக்னல் கடைசியாக எங்கே ஆஃப் ஆகிருக்கு அதுலேருந்து ஆரம்பிக்கலாங்கிறக்காக செல்ஃபோன் சிக்னல் எங்கே கடைசியாக ஆரம்பிக்கல ஆஃப் ஆகிருக்கு அப்படின்னு பார்த்துருக்காங்க. ஆனால் செல்ஃபோன் சிக்னல் கடைசியாக குருமூர்த்தியோட வீட்டில் தான் ஆஃப் ஆகிருக்கு. அப்போது செ செல்ஃபோன் இங்கே ஆஃப் ஆகிருக்குதுன்னா அப்போ அந்த பொண்ணு செல்ஃபோன் எடுத்துகிட்டு வெளியே வெளியே போயிருந்தால் செல்ஃபோன் எடுத்துகிட்டு வெளியே போயிருக்க வாய்ப்பில்லை, சும்மா தான் போயிருக்கணும். அப்படி கணக்கு பண்ணிவிட்டு அங்கே சுற்றி இருக்கிற அந்த தெருவுகளில் இருக்கிற சிசிடிவி கேமராவெல்லாம் ஆராய்ச்சி பண்ணதில் அதில் வந்து அந்த பொண்ணு அந்த சிசிடிவி கேமராவில் எந்த கேமராலையுமே அந்த பொண்ணு வெளியே போய் போன மாதிரி எதுலேயுமே பதிவாகலை. அப்படி இருக்கும்போது சந்தேகம் வந்து குருமூர்த்தி பக்கமே திரும்புது போலீஸ்க்கு. அப்போ போலீஸோட ஸ்டைலில் போ குருமூர்த்தி கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. இந்த மாதிரி என்ன பண்ண சொல்லு, கரெக்டாக சொல்லு, இல்லைன்னா வேறு மாதிரி இருக்குன்னு சொல்லி அவங்க ஸ்டைல், போலீஸ் ஸ்டைல்னு ஒன்று இருக்குல்ல, அந்த ஸ்டைலில் விசாரிக்கும்போது அவன் சொல்லியிருக்கான், இந்த மாதிரி என் மனைவியை நான் தான் கொன்னுட்டேன், எங்களுக்குள்ளே ரெண்டு பேருக்கும் சண்டை வந்து தள்ளுமுள்ளாகி கீழே விழுந்து அதனால் உயிர் போயிடுச்சு. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நான் வந்து இந்த மாதிரி குக்கரில் அவளை துண்டு துண்டாக வெட்டி குக்கரில் வேக வச்சு ம மை மாதிரி ஆக்கிட்டு கொண்டு போய் ஆற்றுல கரைச்சி விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி அவ அவனோட வாயாலேயே சொல்லியிருக்கான் குருமூர்த்தி. இதை கேட்டு ஒட்டுமொத்த இந்தியாவுமே கலங்கி போயிடுச்சு. ஒரு புருஷன் ஒரு பொண்டாட்டி இந்த மாதிரியும் கூட கொல்ல முடியுமா அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணமாக இவன் இருக்கான். கையை வெட்டி ஒரு பக்கம் வீசினா, காலை வெட்டி ஒரு பக்கம் வீசினா, தலையை வெட்டி ஒரு பக்கம் வீசினா, அப்படி கேள்விப்பட்டிருக்கோம், நம்ம நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் இது புதுவிதமான கொலையாக இருக்குது. குக்கரில் வேக வச்சு அதை மசிச்சு அந்த எலும்பு துண்டுகளை கிரைண்டரில் போட்டு ஆட்டி அதை கூழ் மாதிரி பண்ணி கொண்டு போய் தண்ணியில் கரைச்சி விட்டுருக்கிறான், அடையாளம் தெரியாமல் இருக்கிறதுக்கு. இது வந்து அவன் செஞ்சு செஞ்சேன்னு சொல்லி அவன் வாயாலேயே ஒத்துக்கிட்டான். ஆனால் இப்போ வந்து போலீஸ் வந்து இப்போ வரைக்கும் குருமூர்த்தியை இன்னும் அரெஸ்ட் பண்ணல. என்ன காரணம்னு கேட்டால், எ எங்களுக்கு வந்து தேவையான எவிடன்ஸ் கிடைக்கல. இப்போ வந்து மாதவி இறந்து போயிட்டாங்கங்கிறது இறந்து போயிட்டாங்களாங்கிறதே இப்போ வந்து கேள்விக்குறியாக இருக்குது. அந்த அவங்க இறந்துட்டாங்கங்கிறதுக்கு எந்த ஆதாரமும் இல்லை. அதே மாதிரி அவன் குருமூர்த்தி வீட்டை போய் செக் பண்ணி பார்த்ததுல சுற்றி சுற்றி எந்த ஒரு ஒரு சின்ன பிளட் சாம்பிளும் கூட கிடைக்கல. ஒரு சின்ன இது சதை சதை பகுதி வெட்டி இது மாதிரி அறுத்துருக்கான். ஒரு சின்ன சதை பகுதி ஏதாவது ஒரு மூலையில் கிடைக்குமா அப்படின்னால தேடி பார்த்துருக்காங்க. எங்கேயுமே எந்த ஒரு எவிடன்ஸுமே கிடைக்கல. அதனால போலீஸ் என்ன முடிவுக்கு வந்திருக்காங்கன்னா, இந்த பொண்ணு இனி இறந்துட்டான்னு சொல்லி இனி கன்ஃபார்ம் பண்ணல. அப்போது இந்த குருமூர்த்தியை வந்து க அரெஸ்ட் பண்ண முடியாது, இவன் தான் கொலை பண்ணான்னு அவன் வாயாலே ஒத்துருக்கான். ஆனால் வந்தாலும் இவனை இன்னும் அரெஸ்ட் பண்ணாமல் தான் வச்சுருக்காங்க. என்ன காரணம்னா, நீ தப்பிக்க வைக்க முயற்சி பண்ணுறாங்களோ, நான் அவனோட இன்ஃப்ளூயன்ஸ் வச்சு அவன் ஏதோ பண்ணுறானான்னு எனக்கு தெரியாது. ஆனால் வந்து அவன் இந்த மாதிரி கேஸ் போயிட்டுருக்கிற நேரத்தில் தமிழ்நாட்டில் நம்ம செய்தியாளர்கள் தான் இந்த மாதிரி சம்பவம் நடந்திருக்கு, இந்த மாதிரி குருமூர்த்தி தான் அது கொலை பண்ணியிருக்கான், குருமூர்த்திக்கு சரியான தண்டனை வாங்கி கொடுக்கணும் அப்படின்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் மற்ற சேனலில் பெரிய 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 சேனல்கள் எல்லாம் இந்த மாதிரி இந்த கேஸ் வந்து ஒரு திசை மாதிரி போயிட்டுருக்கு, இந்த மாதிரி கு குருமூர்த்தி இன்னும் அரெஸ்ட் பண்ணல, என்ன காரணம்னு தெரியல, அந்த பொண்டாட்டி இறந்தாளா இருக்கிறாளா அப்படிங்கிறதே இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை, அந்த குழந்தைகள் என்னாச்சுன்னு தெரியாது, அதனால் அது கன்ஃபார்ம் ஆக வரைக்கும் நம்ம வந்து அவள் இறந்து போயிட்டா, மாதவி இறந்து போயிட்டாங்கிற முடிவுக்கு வர முடியாது, அதனால் இந்த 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 விசாரணை தொடரும் அப்படின்னு மட்டும் சொல்லியிருக்காங்க. இது எப் எது எப்படியோ இப்போ வந்து இந்த இவன் வாயாலே ஒத்துக்கிட்டான் அப்படின்னா ஒரு வேளை உண்மையாக கூட இருக்கலாம்.
ஆ ஆனால் அந்த குழந்தைகள் எங்கே போச்சு? அப்படி இல்லை, அப்படி அந்த குழந்தைகள் குழந்தைகளை தேடணும், குழந்தைங்க எங்கே போச்சு அப்படிங்கிற விசாரணையில் அந்த அந்த ஆங்கிளில் தேடி பார்த்தா ஒரு வேளை மாதவி உயிரோடு இருக்கிறதுக்கும் கூட வாய்ப்பு இருக்குது. குருமூர்த்தி வந்து அடித்து டார்ச்சர் பண்ணியிருந்தனாலையும் கூட அவங்க வீட்டை விட்டு வெளியே போயிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிசிடிவி கேமராவில் பதிவாகலைன்னா அது என்ன தெரியல, எனக்கு கரெக்டாக சொல்ல தெரியல. ஆனால் வந்து இவங்க இப்படியெல்லாம் இப்போ இந்த கேஸ் வந்து திசை மாதிரி போயிட்டுருக்கு. குருமூர்த்தியை இன்னும் யாரும் அரெஸ்ட் பண்ணிட்டு இல்லை, அவன் இன்னும் வெளியே தான் சுற்றிட்டு இருக்கிறான். ஒருவேளை அவன் வாயாலேயே சொன்ன மாதிரி அந்த க கை வெட் எல்லாம் வெட்டி துண்டு துண்டாக வெட்டி ஃபஸ்ட்டு க க கழு வா வகுத்தில் குத்திட்டானாமா, இறந்துட்டாங்களாமா. அதுக்கப்புறம் ஒவ்வொரு பீஸாக கட் பண்ணியிருக்கான் பாத்ரூம்குள்ளே வச்சு, அந்த பீஸுகளை வேக வச்சுருக்கிறான். இதெல்லாம் வந்து சொன்ன சொன்னது வந்து ஒரு நான் ஒரு படத்தை பார்த்து தான் இந்த கதையெல்லாம் உங்கள்கிட்ட நான் சொன்னேன், ஆனால் உண்மையிலையுமே நான் அப்படி செய்யலைங்கிற மாதிரி ரெண்டாவது ரிப்பீட் அடிக்கிறானாமா. அதனால் இந்த போலீஸ்க்கே இப்போ ஒரு பெரிய தலைவலியாக அந்த கேஸ் வந்து நிற்கிது. இது எதை நோக்கி போகும்னு தெரியல. அடுத்தடுத்த அப்டேட்ஸ் எனக்கு கிடைக்கும்போது நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எனக்கு ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.